ஏனுங்க, இந்தியா முழுக்க ஓச்சோறு ஓச்சோறுன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கிட்ட மட்டும் வந்து நாய்க்கு சோறு வச்சியான்னு கேட்குறாங்கங்க. 65 லட்சம் நாய்களை நீங்கள் அப்புறப்படுத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க, பீகாரில் 65 லட்சம் மக்களுக்கு ஓட்டே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி பேசுங்கன்னா, நாங்கள் நாய் சோறு அதை பற்றி மட்டும்தான் பேசுவோம், நீ வேணா ஓச்சோரை பற்றி பேசிக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ நாய்க்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்டா, இந்த குழந்தைங்கள்லாம் கும்பலாக இருக்கிற நாய்ங்களுக்கு இடையில படுத்துக்கிட்டு கையை காலை ஆட்டுதுங்களாமா. இப்படி நிற்கிற அந்த நாய்ங்கள்லாம் குழந்தைய அந்த பக்கம் போ அந்த பக்கம் போன்னு தலையை ஆட்டி ஆட்டி சொல்லுதாமா. அப்போன்னு பார்த்து தெரியாமல் அந்த குழந்தையோட கையோ காலோ மூஞ்சியோ உடம்புல எங்கே வேணாலும் அதோட வாயில மாட்டிக்குது. அவ்வளவுதாங்க, இது சாதாரண விஷயமுங்க. ஐயோ அந்த குழந்தை கத்துதுங்க, நாயை அப்புறப்படுத்துங்கன்னு சொன்னா உனக்கு உயிர்மை நேயம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உயிர்மை நேயம் முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, என்னதான் நாங்கள் உயிர்மை நேயம் இல்லாமல் போயிட்டோம் அப்படின்னு கேட்டா, என்னோட கார் ஒயரையெல்லாம் யார் பாதுகாக்கிறது? இந்த எலிங்கெல்லாம் வந்து கடிச்சு கடிச்சு போட்டு டேமேஜ் பண்ணுது. இந்த நாயும் பூனையும் அங்கே இருந்திருந்தா காரை காப்பாத்திருப்பேன்ல. உயிர்மை நேயம் ரொம்ப முக்கியமுங்க. ஏனுங்க மணி, அப்போ நீயே உன் காம்பவுண்டுக்குள்ளேயே 10-15 நாய் பூனை வளர்த்தலாம்ல அப்படின்னு கேட்டா, வீடு கட்டினது எனக்கு வேண்டி, அந்த தெரு தான் நாய்க்கு வேண்டி, அதனால தான் அதுக்கு பேரே தெரு நாய். வீட்டில் வளர்த்துற நாய்க்கு பேர் வேற, அதுக்கு பேர் ஊட்டு நாய். அது ஒன்று கூட இந்திய நாயாக இருக்காது, எல்லாமே ஃபாரின் ஃபாரின் பிரீட்ஸு. ஆனால் பாருங்க, இதெல்லாம் நீயா நானா கோபிநாத்துக்கு தெரியல. யோசிச்சு பாருங்க, 8 மணி நேரம் ஷூட் எடுக்கிறாங்க. நாய் வேண்டான்னு சொல்கிற குரூப்பில் நல்லா பேசுகிறவங்களையா கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க.
ஒரு பக்கம் வந்து டாக விரும்புறோம், அது மட்டும் இல்லாம தெருநாய்களை ஆதரிக்கிறோம்னு சொல்றவங்களோ, இன்னொரு பக்கம் வேண்டான்னு சொல்றவங்க அப்படின்னு தான் எடுத்தாங்க. ஆனா ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் அதிகம். அதாவது எங்கெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கோ அவங்களெல்லாம் தேர்வு செஞ்சு உட்கார வச்சு அவங்க எக்ஸ்பிளனேஷனை கேட்ட கோபி அவர்கள் இந்த சைட்ல எதுக்காக வேணும் அப்படின்னு நாங்க சொன்ன விஷயத்த அவர் கேட்கல.
அதில் 2 பேர்த்த நாயால் பாதிக்கப்பட்டவங்களையே இருக்கிற எல்லா நியூஸ் பேப்பரையும் எடுத்து பிரித்து பார்த்து யார் எங்கே நாயால் பாதிக்கப்பட்டிருக்கான்னு பொறுக்கி பொறுக்கி எடுத்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இவர் வண்டியில் போயிட்டே இருந்தாராமா, நாய் குறுக்கால வந்துருச்சாமா, இந்த நாய் மேலே இடிக்கக்கூடாதுன்னு வண்டியை திருப்பினாராமா. அந்த உயிர்மை நேயவாதியை நம்ம பாராட்டணுமா பாராட்டக்கூடாதா? திருப்புறப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுக்கு நான் என்ன பண்ணும்?
நாய் வந்து அது வாட்டுக்கு போயிருச்சு. இவர் தான் திருப்பி ஆக்சிடென்ட் பண்ணிட்டாரு. என்ன அவரோட குழந்தை இறந்து போச்சாமா, 6 வயசு குழந்தை. அதை வந்து அவரை சென்டிமெண்ட்டாக அழுது பேச வச்சு அவர் பேசுகிறப்ப கோபி ஐயோ அப்படியா அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தார் அம்மா. எங்கள் சைடு ஒரு அம்மாங்க, ஒரு அம்மா அர்ஜென்ட்டாக ஆஃபீஸில் போயிட்டு இருந்திருக்காங்க டூ வீலரில். அப்போன்னு பார்த்து அங்கே ஒரு குழந்தை, அந்த குழந்தைய வீட்டில் கட்டி வைக்கணுமா கட்டி வைக்கக்கூடாதா? அவுத்து விட்டாங்க போல தெரியுது, துடு துடு துடுன்னு நடுரோட்டுக்கு வந்துருச்சு. இந்த அம்மாவும் உயிர்மை நேயத்தோட எவ்வளவோ வண்டியை கண்ட்ரோல் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனாலும் அந்த குழந்தை மேலே இடிச்சு இந்த அம்மா விழுந்து இந்த அம்மாவுக்கு பயங்கரமான அடி. உடனே கோபி வந்து I condemned this, I condemned this, I will never agree this அப்படின்னுலாம் சொல்லிட்டாரு. பயங்கரமாக அந்த அம்மாவை போட்டு பேச போட்டாங்கங்க. அந்த அம்மா எவ்வளோ இன்னசென்ட்டான ஆள் தெரியுமா? எங்கள் பக்கமெல்லாம் வெறும் இன்னசென்ட் பீப்புளாக தான் உட்கார வச்சுருந்தாங்கோ. ஏங்க நாங்கள் என்ன எங்களுக்கு வேண்டிய பேசுகிறோம்? உயிர்மை நேயம் இங்கே காக்கப்படணுங்கிறதுக்காக தானே பேசுகிறோம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். எங்கேயாச்சும் வள்ளுவர் பிறப்புக்கும் எல்லா குழந்தைகளுக்கும்னு எழுதியிருக்காடா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அதைத்தானே எங்க தவெக விஜய் அவர்களுடைய கட்சி கேப்ஷனாவே போட்டிருக்கிறாங்க. இந்த வார்த்தையை முத முதலா சொன்னதே சீமான் தான் தெரியுமா உங்களுக்கு? நாங்கள் அந்த உயிர்மை நேயத்தோட இருந்தா இந்த நீயா நானா கோபிநாத்துக்கு TRP வெறிங்க, வணிக நோக்கத்தோட TRP வெறிக்கு வேண்டி நாய்க்கு வெயின்னு சொல்றது நாய் எப்படி ஒத்துக்க முடியும்? எந்த வெறி பிடிச்ச நாய்ங்க எனக்கு வெறி பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்குது? அதுவா நாய் வந்து கடிக்குது. எப்ப கேட்டாலும் ஆறறிவு ஆறறிவு ஆறறிவுன்னு சொல்லிக்கிறல்ல. இந்த பூமியிலேயே மிகச்சிறந்த உயிரினம் மனிதன் அப்படின்னு சொல்லிக்கிறல்ல. என்னடா ஆறறிவு உனக்கு இருக்கு? என்ன ஆறறிவு இருக்கு? இப்ப நாய் போபோ போபோ அப்படின்னு கத்துனா என்ன அர்த்தம் தெரியுமா? அப்புறம் பாவு பாவு அப்படின்னு கத்துனா என்ன அர்த்தம் தெரியுமா? நாயோட குட்டி டிச்சுக்குள்ள விழுந்துருச்சு, அப்போ ஒரு வகையா கத்தும் தெரியுமா உனக்கு? இது ஏதாவது உனக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. என்ன காரணம்? என்ன காரணம்? ஜாதி ஒரு பாவச்செயல்னு எழுத தெரியாத உனக்கு, ஜாதி ஒரு பெருங்குற்றம்னு எழுத தெரியாத உனக்கு, ஜாதி மனிதத்தன்மையற்ற செயல்னு எழுத தெரியாத உனக்கு, நாயோட பௌபாவும் வௌவாவும் வௌ வௌவும் உனக்கு தெரிஞ்சிருவா போகுது? உனக்கெல்லாம் ஏட்டுக்கல்வியும் நோட்டுக்கல்வியும் தான் கொடுத்துருக்கலாங்களே தவிர உனக்கு வீட்டுக்கு வெளியே கல்வியை கொடுத்துருக்காங்களா? உயிர்மை நேயம் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? அது வாயில்லா ஜீவன். இந்த நடுவரெல்லாம் புஷ்பகரன் ஒரு தம்பி நக்கலு வேற. நாய்க்கு சுகர் ப்ரெஷர் இருக்குன்னு ஒருத்தங்க எங்காளுங்க உயிர்மை நேயத்தோட பேசுகிறாங்க. இந்த தம்பிக்கு என்ன தெரியும், என்ன தெரியும்? எங்களை மாதிரி காவி துண்டை போட்டால் மட்டும் போதுமே? என்ன நக்கலாக பேசியிருக்காங்க. ஒரு மாத்திரை, அப்பாவோட சுகர் மாத்திரை. கேளுங்க கேளுங்க, கேட்டு வாங்க, அப்புறம் பேசுகிறேன்.
உண்மையை சொல்ல போனா நாய்களுக்கும் வந்து டயபெட்டிஸ் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, எல்லா நோய்களும் வரும்.
அடாடா, நாய்க்கும் சுகரு பிபிலாம் இருந்திருக்கு பாருங்க, தெரியாமலே போச்சு. இனிமேல் ஏதாவது தெருநாயை பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கான்னு கேளுங்க. சுகர் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்கள் அப்பாவோட சுகர் மாத்திரை எடுத்துன்னு போய் கொடுங்க. பிபி இருக்கான்னு கேளுங்க. பிபி இருந்துச்சுன்னா உப்பு கம்மியாக சேர்த்துக்க சொல்லுங்க.
நீங்கள் டெஸ்ட் பண்ணுவீங்க, டெஸ்ட் பண்ணுவீங்க. நான் என்னைக்காவது அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியுமா? உங்களுக்கு சுகர் டாக்டர் இருக்காங்க, நீரிழிவு நோய் டாக்டர் இருக்காங்க, சர்க்கரை டாக்டர் இருக்காங்க. எங்கள் ஸ்ட்ரீட் டாக்குக்கு யாருங்க இருக்கிறாங்க? இதை தெரியாத நீயா நானா கோபிநாத் எங்க மேலேயே பழிய போட்டிருக்காரு. எல்லாம் எதுக்காக? எதுக்காக? TRP வெறிக்கு வேண்டிதான் நாய் வெறியை பற்றி பேசியிருக்காங்க. ஏங்க கோபி, உங்களுக்கு நாய்னா அவ்வளோ கேவலமாக போச்சா? நாய்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு பிஸ்கட்டை நீங்கள் இப்படி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பா அதை நாகேஷ் சொல்லுவாருங்க, காதலிக்க நேரம் இல்லைல்ல. அப்பா பையனை வீட்டை விட்டு துரத்திடுறான், பையன் வீட்டை விட்டு வெளியே வரான். அப்படியே கேமராவை மேலே தூக்குறோம், சோனு மழை, அந்த வானமே இவனுக்கு வேண்டி அழுதுகிட்டு இருக்குது. அப்போன்னு பார்த்து ஒரு நாய் வந்து அவன் பக்கத்தில் நின்று காலை தூக்கி அவனை தொடுது. ஏன் தெரியுமா? 10 வருஷத்துக்கு முன்னாடி அவன் பிஸ்கெட் போட்டிருக்கான். அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி அவன் போட்ட அந்த ஒத்த பிஸ்கெட்டுக்காக தான் அவன் அழுகும் போது அந்த நாய் வந்து ஆறுதலாக பக்கத்தில் நின்றுருக்கு. இப்பேற்பட்ட மனிதநேயம் கொண்ட இந்த நாயை உயிர்மை நேயத்தோட நாங்கள் நேசிச்சா அதை தப்புன்னு ஊருக்குள்ளே பேசுறீங்க. காக்கா குருவிகள்லாம் எங்கள் ஜாதின்னு சொன்ன எங்கள் கிட்ட வந்து காக்கா குருவிகள் தான் உன் ஜாதி, நாங்கள்லாம் உன் ஜாதியான்னு நக்கலாக கேட்குறீங்க. உங்களுக்கு தர்மம் தெரியல, அதனால தான் நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. தர்மத்தை அணு அணுவாக பிரித்து வச்ச எங்கள் அணு தர்மத்தை பற்றி உங்களுக்கு தெரியல. அணு தர்மத்தோட அருமை தெரியாதனால தான் உயிர்மை நேயம் தெரியாமல் நீங்கள் இருக்கீங்க. அதனால தான் ஸ்ட்ரீட் டாக்ஸை அப்புறப்படுத்துன்னு வாய் கூசாமல் சொல்கிறீங்க. இதுக்கு TRP வெறி கொண்ட கோபிநாத் வேற உங்களுக்கு உடந்த. நாய் வெறியை பற்றி நல்லா பேசுகிறவனை எல்லாம் பேச வச்சுட்டு இன்னசென்டான எங்களை பேச விடாமல் தடுத்துருக்கீங்க. எங்கள் அண்ணன் கொடவா பாவியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? கொடவா கோபியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர் என்ன தெரியுமா சொல்ல வந்தார்? மொத்தம் அதை 3 தீமா அவரை சொல்ல வந்தார். மொதல் தீம் நாயின்னா யாரு, சாரி பைரவர்னா யாரு. Second part, what is the psychology behind the Bhairavas. Third part, how to worship the Bhairava. அதில் தான் நான் சொன்னேன், நீங்கள் எதுக்கு அவ்வளோ தூரம் போகிறீங்க?
உடனே கோபுர தரிசனம் தான் கோடி புண்ணியம்னு நாங்கள் சொன்னதெல்லாம் நீங்கள் அங்கே சொல்லிட்டு இருக்கீங்க. 9 மணிக்கு மேலே நீ எதுக்கு அங்கே வரேன்னு கேட்டேன். உடனே நீ எல்லாம் அங்கே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க? இப்படி நாங்கள் உயிர்மை நேயத்தோட பேசுனது எல்லாத்தையும் அனுதர்மத்தோட கனெக்ட் பண்ணி பேசிட்டீங்க. இதில் ஒரு சிலர்லாம் EWS கூட வேற லிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் எங்கள் கொடவா பாபியும் அந்த அக்காவும் இந்த அக்காவும் இன்னைக்கு தன்னிலை விளக்க வீடியோ போட்டுட்ருக்கோம். எங்கள் கொடவா பாபி வேற பயங்கர பிஸிங்க, வீட்டில் கல்யாணம் வச்சிருக்கிறாரு. அவ்வளோ பிஸியாக இருக்கிறவருக்கு விஜய் டிவிலேருந்து கால் பண்ணி நீங்கள் வாங்க பேசுங்க போங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் பேசுனது எதையுமே அதுக்குள்ளே வைக்கலைங்க. ஏன் போகிற அவ்வளவுதான். தனியாக கட் பண்ணதுனால நான் எதை தப்பாக பேசுகிற மாதிரியே ஆயிடுச்சு. அந்த 8 மணி நேர ஃபுல் வீடியோவை விஜய் டிவி நாளைக்கு வெளியிட்டே ஆகணும். நாங்கள் பப்ஸு சாப்பிட்டது, வந்து உட்கார்ந்தது, நாங்கள் அங்கே பேசுனது, இங்கே பேசுனது, அது பேசுனது, இது பேசுனது எல்லாமே நாளைக்கு வெளியே வந்துடணும். எஸ், உயிர்மை நேயத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? ஏதோ ஒரு 4 குழந்தை செத்ததுக்காக, ஏதோ ஒரு 5% நாய்க்கு வெறி வந்ததுனால, ஏதோ ஒரு ஃபாரின் கம்பெனிக்கு லட்ச லட்சமாக பணம் போகுதுங்கிறதுக்காக எங்கள் உயிர்மை நேயத்தை நீங்கள் கொச்சப்படுத்திடலாமா? முடிஞ்சா அந்த 5% வெறி நாய் எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு ஐடி கார்டை மாட்டிருங்க. நாய்கள் ஜாக்கிரதை, ஐ மீன் வெறி நாய் ஜாக்கிரதை அப்படின்னு. எவ்வளோ ஈஸி. ஐடி கார்டை பார்த்துட்டு ஓரமாக ஒதுங்கி போயிட போகிறாங்க, யாரும் பாதிக்கப்பட போகிறதில்ல. அந்த ஐடி கார்டு மாட்டாம விட்டதுனால தான் எது அந்த 5% நாய் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க தெரியாமல் முழிச்சுக்கிட்டு கிடக்குறோம். அதை கண்டுபிடிக்க தெரியாத உங்களுக்கு எங்கள் உயிர்மை நேயத்தை குறை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு நான் கேட்குறேன். உயிர்மை நேயம் இல்லாத ஒரு மனுஷனையும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். வெறி பிடிச்ச நாய்க்கு உணவில்லை எனில் நாங்கள் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு எங்கள் மகா காவி பாரதியார் பாடியிருக்கிறார். அதுவோ எப்படி பாடியிருக்கிறாரே, புன்னகையோட பாடியிருக்கிறாரு. இன்னும் என்னெல்லாம் பாடியிருக்கிறான்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டன் அழுத்தணும், ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நன்றி, வணக்கம்.